மந்த்லிலையும் வீக்லிலையும் ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி லோவர் டைம் ஃப்ரேமில் தான் காட்டும். ஸோ இதுதான் நம்ம வந்து மல்டி டைம் ஃப்ரேம் அனாலிசிஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ எங்களோட சப்ஜெக்ட்ஸில் பார்த்தீங்கன்னா கூட மல்டி டைம் ஃப்ரேமுக்குன்னு ஒரு சர்டன் ரூல்ஸ் எல்லாம் வச்சு அதை சொல்லிக் கொடுப்போம். என்னன்னா மல்டி டைம் ஃப்ரேமில் ஒரு பெரிய விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி லோவர் டைம் ஃப்ரேமில் சில விஷயங்கள் அது காட்டும், இண்டிகேஷன்ஸ் இருக்குது. ஸோ இது இன்னும் கொஞ்சம் இன்டெப்த்தாக போய் அதை ஸ்டடி பண்ணுற விஷயம். இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மந்த்லியில் இது நடக்குது, வீக்லிலையும் பேட்டர்ன் செட் ஆயிடுச்சு, டெய்லியில் ஆல்ரெடி அந்த பேட்டர்ன் முடிஞ்சிடுச்சு. இப்போ நீங்கள் இதில் டெய்லியிலேருந்து கீழே போய் சர்ச் பண்ணீங்கன்னா ஃபோர் ஹவர்ஸ்லேயோ ஒன் ஹவர்லேயோ எங்கேயோ இந்த பேட்டர்ன் ஆல்ரெடி ரெப்ளிகேட் ஆயிருக்கும். ஆனால் போய் தேடணும். இதில் நமக்கு ஒரு ப்ளஸ் என்னன்னா டெஸ்லா ஸ்டாக்கு இப்பயே கரண்ட் சினாரியோக்கு முன்னாடி முன்னாடி முன்னாடியே இதே பேட்டர்னை ஃபாலோ பண்ணிட்டு வர்றதுனால ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு. பட் இதுக்கு முன்னாடி நடந்தது எங்கே இருக்குன்றது நம்ம தேடணும். கேரக்டர் அனாலிசிஸ்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செட் பேட்டர்ன் ஃபார்ம் ஆகுதுன்னா அந்த பேட்டர்ன் ஹிஸ்டாரிக்கலாக அந்த சார்ட்ஸில் ஏதோ ஒரு இடத்துல மார்க்கெட் இதே மாதிரி செட் பேட்டர்ன் ஃபார்ம் பண்ணியிருக்கும். ஏன்னா நான்லாம் ட்ரேட் எடுக்கும்போது நிறைய ட்ரேட்ஸில் இந்த பேட்டர்ன் எங்கேயோ பார்த்துருக்குறேன்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிட்டு போய் பின்னாடி எடுக்கும்போது அதே பேட்டர்ன் ஃபார்ம் ஆயிருக்கும். அந்த பேட்டர்ன் ஃபார்ம் ஆகி நெக்ஸ்ட் என்ன நடக்கும்ன்றது அந்த பேட்டர்னில் கொடுத்ததை வச்சு நெக்ஸ்ட் ட்ரேடெல்லாம் எடுத்துறது உண்டு. ஸோ ஃபஸ்ட்டு கேரக்டர் நம்ம மார்க்கெட்டில் புரிஞ்சுக்கணும். Character is very important. வெறும் நீங்கள் டெக்னிக்கலை மட்டுமே வச்சுக்கிட்டு நான் டெக்னிக்கலை வெறும் பை செல்லு மட்டும் பண்ணால் பத்தாது. You have to understand markets character. So அதனால தான் கேரக்டர் அனாலிசிஸ் எவ்வளோ இம்பார்ட்டன்றது நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ கேரக்டர் அனாலிசிஸ் பண்ணனாலே ஃபஸ்ட்டு டெக்னிக்கல் தெரியணும்.